கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, மீண்டும் ஒரு விசை உங்களை சந்திக்கிறதுல கூட மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தேவனுடைய நாமத்தை துதித்து ஆராதிக்கலாமா? ஆமென். ஆதி முதலாய் இருந்தவரும் இருப்பவரும் நீரே, முடிவில்லாத ராஜ்யத்தை மீண்டும் அருள்பவரே. ஆதி முதலாய் இருந்தவரும் இருப்பவரும் நீரே, முடிவில்லாத ராஜ்யத்தை மீண்டும் தருபவரே. என் பேச்சும் நீரே, மூச்சும் நீரே, என் வாழ்வில் எல்லாம் நீரே. என் பேச்சும் நீரே, மூச்சும் நீரே, என் வாழ்வில் எல்லாம் நீரே, என் வாழ்வில் எல்லாம் நீரே, என் வாழ்வில் எல்லாம் நீரே. மாரநாதா, மாரநாதா, எங்கள் மாரநாதா, மாரநாதா, சீக்கிரம் வாரும் ஐயா மாரநாதா. எங்கள் மாரநாதா, மாரநாதா, சீக்கிரம் வாரும் ஐயா மாரநாதா. செத்தவனை போல் எல்லாராலும் முழுமையை மறக்கப்பட்டேன். உடைந்து போன பாத்திரம் போல் என் வாழ்க்கை மாறினதே. செத்தவனை போல் எல்லாராலும் முழுமையாய் மறக்கப்பட்டேன். உடைந்து போன பாத்திரம் போல் என் வாழ்க்கை மாறியதே. என் காலங்கள் உம் கையில் என்றும் ஒப்புவித்தேன். என் காலங்கள் உம் கையில் என்றும் ஒப்புவித்தேன். என் பேச்சும் நீரே, மூச்சும் நீரே, என் வாழ்வில் எல்லாம் நீரே. என் பேச்சும் நீரே, மூச்சும் நீரே, என் வாழ்வில் எல்லாம் நீரே, என் வாழ்வில் எல்லாம் நீரே, என் வாழ்வில் எல்லாம் நீரே. மாரநாதா, மாரநாதா, எங்கள் மாரநாதா, மாரநாதா, சீக்கிரம் வாரும் ஐயா மாரநாதா. எங்கள் மாரநாதா, மாரநாதா, சீக்கிரம் வாரும் ஐயா மாரநாதா. ஆதி முதலாய் இருந்தவரும் இருப்பவரும் நீரே, முடிவில்லாத ராஜ்யத்தை மீண்டும் அருள்பவரே. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவச்சனமே, எஸ், மூன்று பாகங்கள் நம்ம கர்த்தர் யார் என்பதை சில தினங்களாக நம்ம அறிந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நீங்க எல்லாரும் இதை பார்த்து நீங்க தேவன் யார் என்பதை நீங்க அறிந்து கொண்டிருந்திருப்பீங்க. இந்த நாளில கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற வார்த்தை, எளியவன் என்றுமே மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. எளியவன் என்றுமே மறக்கப்படுவதில்லை. வசனம் எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா? இதோ சங்கீதம் 9வது அதிகாரம் 18வது வசனத்துல எழுதியிருக்கு, எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை என்று எழுதியிருக்கிறது. பிரியமான தேவ ஜனமே, இதோ இந்த வேளையில கூட இன்னும் ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுறேன். எளியவன் என்றுமே மறக்கப்படுவதில்லை. ஜனமே, ஒருபோதும் கலங்காதீங்க, ஒருபோதும் திகைத்து நிக்காதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்ய வல்லமையுள்ள தெய்வமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க எல்லாராலும் மறக்கப்பட்டு இருக்கலாம், எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு இருக்கலாம், ஒருவேளை உங்க உறவுகளால, உங்களுடைய சொந்த பந்தங்களால ஒதுக்கப்பட்டு இருக்கலாம். நீங்க கலங்காதீங்க. உங்களை ஒரு நாளும் மறக்காத தெய்வம் இதோ இங்க இருக்கிறாரு. நான் சொல்றேன், இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒருவரே. இதோ இங்க எழுதியிருக்கிற வார்த்தையின் பிரகாரம் எளியவன் என்று மறக்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்க கவலைப்படாதீங்க, கவலையே படாதீங்க. கர்த்தர் உங்களை ஆதரிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். கர்த்தர் அவர் உங்களை உள்ளங்கைகளில வரைந்திருக்கிற தெய்வமாய் இருக்கிறார். அது எங்க இருக்குதுன்னு பாக்குறீங்களா? ஏசாயா 49வது அதிகாரத்துல இவ்விதமாய் கர்த்தர் எழுதியிருக்கிறாரு. ஹல்லேலூயா. இதோ 49வது அதிகாரம் 15வது வசனத்துல, ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதோ என் உள்ள கைகளிலே உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட நல்ல தெய்வத்தை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கேன்னு பாத்தீங்களா? உங்களை உள்ள கைகளில வரைந்திருக்கிற தெய்வம். இன்னைக்கு கூட இருக்கிறவங்க கூட ஒரு ஹாஃப் அன் அவர் பேசிக்கிட்டு இருந்துட்டோம்னா ஓயாம பேசிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி நச்சரிக்கும். அது தேவையில்லாம எப்ப பார்த்தாலும் அழுது அழுது தன்னுடைய வேதனைகளை சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நம்ம பேச்சை கேட்காம போயிருவாங்க. ஆனா நீங்க எப்ப போய் நீங்க நின்றாலும் கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். நீங்க சொல்ற வார்த்தையை கேட்க அவருடைய செவி எப்போதும் உங்க பக்கமாய் சாய்ந்திருக்கும். மகளே, அழுகாதீங்க, திகைக்காதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எளியவன் என்றுமே மறக்கப்படுவதில்லையாமே. இதோ இங்க எழுதி இருக்கிறதே, நீங்க எளியவர்கள், உங்களை எல்லாரும் புறக்கணித்து தள்ளி இருக்கலாம். தாவீது இவ்விதமாய் சொல்றாரு, செத்தவனை போல எல்லாராலும் மறக்கப்பட்டேன்னு சொல்லி. எஸ், எப்படி தெரியுமா அவரு மறக்கப்பட்டிருந்தாரு? தன் தகப்பனால மறக்கப்பட்டாரு, தன் சகோதரர்களால மறக்கப்பட்டாரு, தன்னுடைய பிள்ளைகளால மறக்கப்பட்டாரு. இப்பேற்பட்ட தாவீது தான் இன்னைக்கு சொல்லி இந்த வார்த்தை எழுதி இருக்குது, கர்த்தரே எனக்கு துணையாய் நின்று இருக்கிறார்னு சொல்லி. இவ்விதமாய் அவரை ஆசீர்வதித்த தெய்வம் உங்களையும் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் என்றுமே உங்களை மறக்கவே மாட்டார். அவர் உங்களை உள்ள கைகளில வரைந்திருக்கிறார். நீங்க ஏன் அழுவுறீங்க? நீங்க ஏன் திகைக்கிறீங்க? எனக்கு யாருமே இல்லைன்னு நீங்க கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறாரு. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவாரு. ஒருவேளை எனக்காக பரிந்து பேச ஒருவரும் இல்லையே, எனக்காக வழக்காட யாருமே இல்லையே, எனக்காக யார் பேசுவாங்க, எனக்காக யார் அந்த இடத்துல போய் நிப்பாங்க, என்ன விசாரிக்க ஒருவர் இல்லையேன்னு நீங்க திகைத்து நிக்கலாம், நீங்க கண்ணீரோடு தவிக்கலாம். கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். எளியவன் என்றுமே மறக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. நீங்க எளியவர். எல்லாராலும் யாருங்க எளியவன்? யாரு எளியவன் தெரியுமா? ஹல்லேலூயா. யார் எளியவன்? யார் எளியவன்னு கேட்டீங்கன்னா, உதவியற்று நிற்கிறான் பாருங்க, அவன் தான் எளியவன். ஹெல்ப் பண்றது கூட யாருமே முன் வர மாட்டாங்கங்க. நீங்க நல்ல நல்ல பணக்காரவங்களா இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட அவங்களுக்கு ஒரு மாதிரியாகவும் உங்களுக்கு ஒரு மாதிரியாகவும் தான் பார்ப்பாங்க. எளியவர்களை ஒரு மாதிரியாகவும் நல்ல மேன்மையானவர்களை ஒரு மாதிரியாகவும் தான் இன்றைக்கு இந்த ஜனம் பார்க்கிற ஒரு இந்த பூமியில இருக்கிற மனுஷர்கள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இன்னைக்கு உதவியற்று நிற்கிற நீங்க ஒருவேளை இன்னைக்கு திகைத்து நிக்கலாம். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களுக்காக நிற்கிறார். அவர் ஒரு காலம் உங்களை மறக்கிற தெய்வம் இல்லைங்க. நீங்க அவரை அண்டி கொண்டு இருந்தீங்கன்னா போதும், நீங்க அவரை நம்பி இருந்தீங்கன்னா போதும், நீங்க அவங்களுக்காக அவருடைய சமூகத்துல நின்றீங்கன்னா போதும், கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துகிற தெய்வமாய் இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாழ்வே நீர்தானையா, என் வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீதானையா, என் வாழ்வே நீதானையா. என் இயேசுவே, என் தெய்வமே, என் ஜீவனின் பலனும் ஆனவர், என் வாழ்க்கையின் ஒளிவிளக்கே, நீர் போதுமே என் வாழ்வினிலே. வாழ்வே நீதானையா, என் வாழ்வே நீதானையா.
நான்கு திசையில் அலைந்தேன் திரிந்தேன், ஆதரவு சொல்ல யாருமில்லை. நான்கு திசையிலும் அலைந்தேன் திரிந்தேன், ஆதரவு சொல்ல யாருமில்லை. உன்னதமானவர் மறைவினில் வந்தேன், உன்னதமானவர் மறைவினில் வந்தேன். நிம்மதி நிம்மதி அடைகின்றேன் நான், நிம்மதி நிம்மதி அடைகின்றேன் நான். வாழ்வே நீதானையா, என் வாழ்வே நீதானையா, என் வாழ்வே நீதானையா, என் வாழ்வே நீதானையா. ஜனமே, நான்கு திசையில அலைஞ்சிட்டீங்களா? இனி அலையாதீங்க, இனி எங்கேயும் ஓடாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். ஒரு இடத்துல உட்காருங்க, முழங்கால் படியிடுங்க, அப்பாட்ட அத்தனை ஒப்புவீங்க. ஹல்லேலூயா. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால உங்க கவலைகள் அத்தனையும் அவரிடத்துல ஒப்புவீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்கிற தெய்வமாய் இருக்கிறார். நீங்க போய் பேச முடியாத இடங்களில, உங்களுக்காக வழக்காடுகிறவர் நின்று பேச முடியாத இடங்களில உங்களுக்காக நின்று பேசுகிற தெய்வம் அவர் இருக்கிறார். அவர் இருக்கிறார். அவர் ஒருபோதும் உங்களை கைவிடாத தெய்வம். ஹல்லேலூயா. உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துகிற தெய்வமாய் இருக்கிறார். நானும் உங்களுக்காக செபிக்கிறேன். கர்த்தர் இறங்கி உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க முழங்கால் படியிட்டு செபிங்க. கர்த்தருடைய சமூகத்துல அழுங்க. மனுஷர் முன்னாடி கண்ணீர் வடிக்காதீங்க, அது வேஸ்ட்டுங்க. தெய்வத்தின் முன்னாடி உங்க கண்ணீரை விட்டீங்கன்னா அந்த கண்ணீர் ஒவ்வொன்றும் அவர் வேல்யூவா பாக்குறாரு. ஹல்லேலூயா. ஒரு சொட்டு கண்ணீர் 1000 விண்ணப்பங்களை கொண்டு போய் அவருடைய சமூகத்துல சேர்க்கும் என்று எழுதி இருக்குதுங்க. நீங்க ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சீங்கன்னா 1000 விண்ணப்பத்துக்கு சமானமா அது போகுங்க. நீங்க இன்னைக்கு முழங்கால் படியிட்டு உங்க அத்தனை காரியங்களையும் அவருடைய பாதபடியில வைங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. யாரு இல்லைன்னு சொல்லி நான் எளியவனா இருக்கிறேன், நான் சிறுமையா இருக்கிறேன், ஒருவேளை என்கிட்ட நல்ல பணம் காசு இருந்துச்சுன்னா இன்னைக்கு வந்து விசாரிச்சிருப்பாங்களே, என் உறவுகள் என்னை அரவணைச்சிருக்குமேன்னு சொல்லி நீங்க கவலைப்படாதீங்க. ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையில தான் தேவன் உங்களிடத்துல வந்து உங்களை உருவாக்க வல்லவராய் இருக்கிறார். மனுஷங்க அப்படிதான், தெய்வம் அப்படி கிடையாது. தெய்வம் ஒன்றுமில்லாதவைகளை உருவாக்கி தருகிறவர். உங்க கையில இன்னைக்கு ஒன்றும் இல்லாம இருக்கலாம், தேவன் இன்னைக்கு எல்லாவற்றையும் உங்களுக்கு திருப்பி தருவார். தேவன் உங்களுக்கு எல்லாவற்றையும் திருப்பி தருவார். நம்புங்க, விசுவாசிங்க. நம்ம ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் டாடி, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அற்புதமான நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் டாடி. அப்பா, எளியவன் என்றுமே மறக்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறது டாடி. இதோ ஆண்டவரே, செபிக்கிற, கண்ணீரோடு துதிக்கிற ஆண்டவரே, இந்த ஜனங்களை கண்ணோக்கி பார்க்கும்படி செபிக்கிற டாடி. எஸ் லார்ட், இவங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை என் தேவனாகிய கர்த்தர் அருள் செய்யணும்னு சொல்லி செபிக்கிறேன். இன்னைக்கு ஆண்டவரே, எந்த விதமான சப்போர்ட்டுமே இல்லை, நான் தனித்து நிற்கிறேனே, என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லையே என்று ஆண்டவரே ஏக்கத்தோடு கண்ணீரோடு நிற்கிற அன்பு ஆண்டவரே உள்ளங்களை என் தேவனாகிய கர்த்தர் விசாரிப்பீராக டாடி, விசாரிப்பீராக. இவங்க இருதயத்தின் காயங்களை ஆற்றுவீராக. இவர்களுக்காக எந்தெந்த இடங்களில பேசணுமோ கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி பேசுவீராக டாடி. உம்முடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிற பலத்த காரியங்களை, கிரியைகளை இவர்கள் வாழ்க்கையில நீங்க நடப்பிக்க படி செபிக்கிற டாடி, துதிக்கிற டாடி, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. நீர் இன்னார் என்பதை இவர்கள் இன்னும் அதிகமாய் ருசி பார்க்க உதவி செய்வீராக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவரா இருக்கிறார். நீங்க எளியவர்களா இருந்து எல்லாராலும் கைவிடப்பட்டு இருக்கலாம். தேவன் உங்களோட கூட இருந்து உங்களை பலத்த ஜாதியாய் மாற்ற அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. God bless you. Amen.